Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேதம் பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நேயர்கள் இந்த மூலிகைகளை எப்படி நம்ம தினசரி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதன் விளைவாக இன்னைக்கு நிறைய சமையல் குறிப்புகள், மூலிகைகளை வைத்து சமையல் குறிப்புகளை நாம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பானகம். இந்த பானகம் என்பது ஒரு மிகவும் பழமையான பானமாக பார்க்கப்படுகிறது. பானகம் நம்மளுடைய பல இதிகாசங்கள்ல இடம்பெற்று இருக்கிறது. அதனால இந்த பானகம் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பானகத்தை எப்படி செய்யலான்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முதல்ல பானகத்துல நம்ம என்னென்ன சேர்க்கணும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த மூலப்பொருட்கள் என்னென்ன வேணுன்றதை நம்ம பார்ப்போம். இந்த பானகம் செய்ய நமக்கு கொஞ்சம் புளி, பழைய புளி தேவைப்படுறது, ஒரு எலுமிச்சப்பழம், கொஞ்சம் உப்பு, சுக்கு பொடி. இது வந்து இப்போ கடைகளில் இந்த மாதிரி பிராண்டாவே கிடைக்கிறது. கொஞ்சம் ஏலக்காய் தேவை, கொஞ்சம் நுணுக்கிய வெல்லம், இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம பானகம் செஞ்சிடலாம்.
முதல்ல ஒரு மண்பானையை நம்ம எடுத்துக்கணும். அதை வச்சுட்டு புளி ஏற்கனவே கரைக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கோம், அதை கரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே பானையில் மாற்றிக்கணும். நம்ம புளி கரைசலை ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் ஐஸ் வாட்டர் ஊற்றுறோம். வெல்லம் போட்டுக்கணும், நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க வெல்லம். கொஞ்சோண்டு சால்ட், ட்ரை ஜிஞ்சர் பவுட்ரு கொஞ்சோண்டு, ஏலக்காய் கொஞ்சோண்டு, லெமன் கொஞ்சோண்டு பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக மட்டும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம், ஏன்னா இது வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கும். அதனால் நம்மளோட பானகம் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ஆஹா, ரொம்ப அருமையா இருக்கு இந்த பானகம். இந்த காலத்துல நம்ம ஒரு 2 வாட்டி மோஷன் போயிடுச்சுன்னா, உடம்பு வெல வெளுத்து போச்சுன்னா உடனே எலக்ட்ரோலைட்ஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு நிகரான, ஏன் அதை விட பெட்டரான ஒரு விஷயம் தான் இந்த பானகம். ஏன்னா இதுல நம்ம இனிப்பு சேர்க்கிறோம், எல்லா பொருட்களும் நம்ம உடம்புக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய பொருட்களா இருக்கிறது. வைட்டமின் சி இருக்கு, நீர்ப்பதம் குளுமையை ஏற்படுத்துது, தாகத்தை தணிக்கிறது, ரத்தத்தை சுத்தி பண்ணுது. அதனால இந்த பானகத்தை நீங்க குடித்து பயன்பெறலாமே. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.